முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் கழட்டிட்டு கட்சி ரீதியாக யாரு கூட கூட்டணி கிடையாது, அவரு கூட தான் கூட்டணி. ஆமாம், அவர் கட்சியில் தோல்வியெல்லாம் சந்திச்சாருன்னா வீட்டுக்கு போக மாட்டார், களத்துக்கு நடிக்க போயிடுவார். 200 கோடி சம்பளத்துக்கு கால் ஷீட்டு கொடுத்தா நிறைய பேர் படம் எடுக்க தயாராக இருக்காங்க. அதனால் தன் தலைமையில் தான் கூட்டணி, யார் கூட கூட்டணி போய் சேர்ற மாதிரி இல்லை. அவங்க அப்பாவனுடைய எஸ்.ஏ. சந்திரசேகரனுடைய ஆலோசனையில் தான் இனி அவர் போவார் போல தெரியுது. ஆமாம், அப்படி ஒரு சூழ்நிலை போனார்னா விஜயகாந்த் எப்படி ஸ்டாண்ட் பண்ணாரோ அந்த மாதிரி எதிர்கட்சி தலைவராவது வருவார். ஆலோசனை எஸ்.ஏ. சந்திரசேகரனுடைய ஆலோசனை சாதாரண ஆலோசனை இல்லை. தம்பி ஒரு படம் நடித்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவங்க சோபா வந்து விஜயகாந்தை போய் பாருங்கன்னு சொன்னாப்புல. எஸ்.ஏ. சந்திரசேகர் தர்ம சங்கடத்தோட விஜயகாந்தை போய் பேசியிருக்காரு. எப்போ வேணாலும் கால் ஷீட் தரேன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி விஜயை கை கொடுத்து விஜயகாந்த் தூக்கி விட்டதுனால தான் இன்னைக்கு கன்னு மாதிரி நிற்கிறாரு விஜய். அதனால் ஆலோசனை எஸ்.ஏ. சந்திரசேகரனுடைய ஆலோசனையில் தவெக போக போகுது. இப்போ இருக்கிற முக்கியமான 2 பொறுப்பாளர்களை கழட்டி விட்டுற போகிறாங்க. அப்படி விட்டா ஏதோ ஒரு 4 சீட்டு 5 சீட்டு ஏதோ ஒரு 10 சீட்டுக்குள்ளவாது வாங்க வாய்ப்பு இருக்கலாம். வாங்குவார்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு இருக்கலாம் வாங்கிறதுக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை உருவானார். இப்படி ஏடிஎம்கே வந்து கணக்கே கிடையாது, அது ரெட்டால கிழிஞ்சு போச்சு. அது எடப்பாடி தான் சினிமாவில் நடித்து அரசியலுக்கு வராங்க. அவர் சினிமாவிலே நடிச்சுக்கிட்டு இருக்கார் எடப்பாடி. அவர் பாடி லாங்குவேஜ் பேட்டி கொடுக்கறதெல்லாம் பார்க்கணும். அப்பா சிவாஜி கணேசன் எம்ஆர் ராதாலாம் தோத்துட்டான். அது கட்சியில் அது ஒரு டாப்பிக்கே இல்லாமல் போயிடுது இப்போ ஏடிஎம்கே. அவன் பிஜேபி ஒரு பக்கம். இவ்வளோ சூழ்நிலைங்க இருக்குது.